Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு day vlog பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. மதியத்துக்கு மேலே தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்துட்டு புயல் கரையை கடக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடையில தான் இந்த வங்கக்கடல் வந்துட்டு ஒடிசா ஓரமாக. நாங்கள் எங்களுக்கு கடல் வந்துட்டு அறுபது கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது எங்களுக்குமே. ஆனால் ஈஸியாக எங்களுக்கெல்லாம் வந்துட்டு ம இந்த மாதிரி புயல் மழை இதெல்லாம் எங்கள் ஊரில் கண்டிப்பாக பாதிக்கும். ஒடிசாவெலாம் இதுக்கு முன்னாடி பாதிச்சிருக்கு, புயல் வந்திருக்கு. இங்கே இந்த வீடெல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி சின்ன வீடாக இருந்துச்சா, கூரை வீடாக இருந்துச்சா. அந்த புயலில் ஒரு டைம் போயிருச்சான் சொல்லியிருக்காங்க. புயல் ஒரு புயல் ஒடிசாவுக்கு வந்திருக்கு, ரொம்ப பாதிச்சிருக்கு இந்த ஊரெல்லாம். புயல் வர வாய்ப்பு இல்லை, மழை தான் பெய்யும். எங்களுக்கு இப்போதைக்கே மழை பெய்ய வேணான்னு தோணுது. ஏன்னா நெல்லெல்லாம் வந்துருச்சுங்க, அர அறுக்கிற டைமாக இருக்குது. பாதி பேர் அறுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு இன்னும் நெல் காயலை, பச்சையாக தான் இருக்குது. இந்த டைமில் மழை பெஞ்சதுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த புயல் வந்துட்டு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்காம நல்லபடியாக கரையை கடந்துட்டு போயிடணும். மழையை மட்டும் கொடுக்கணும், வேறு எந்த பாதிப்புமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். சரி, ஓகே, வாங்க இன்றைக்கி நாங்கள் காலையிலேருந்து என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்துட்டு மணி வந்துட்டு இப்போ வந்து அஞ்சு மணி ஆயிடுச்சு. பூவா கூட விளாண்டுட்டு போகிறேன். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு வெளியில் விளாட முடியல. பூவா வந்துட்டு இங்கே உள்ளார தான் விளாண்டுட்டு இருக்கிறான். அவங்க கூட தான் இப்போ நான் விளாட போகிறேன். அண்ணியே இப்போ தான் சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க இன்றைக்கி திங்கட்கிழமை விரதம் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு ஒரு வேளை தான் சாப்பாடு. அதுவுமே வந்துட்டு பொழுது போகிறதுக்குள்ளே சாப்பிட்டாகணும். இப்போ மணி அஞ்சு மணி. இப்போ நைட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த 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 இடைப்பட்ட டைமில் சாப்பிட்றாங்க பாருங்கள். ஏன்னா நைட்டு சாப்பிட வேண்டியதில்லை, காலையில் சாப்பிடக்கூடாது. ஒரு அஞ்சு மணி போல் சாப்பிட்டாங்கன்னா நைட்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்படி சாப்பிட்டாங்க. அவங்க சூரியன் மறையிறதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டா அவங்க சாப்பிட்டாகணும். அடுத்த திங்கட்கிழமையோட விரதம்லாம் இருந்து முடிச்சிட்டாங்க. அடுத்த திங்கட்கிழமை நம்ம வந்துட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம். பூவா அங்கே போகக்கூடாதுமா, வாமா. கையில் பாருங்கள், எப்பவுமே பேட்டு பாருங்க. வா, இங்கே வந்து விளையாடு, வீட்டில் வந்து விளையாடு. வா, அம்மா பால் போடுற, வா அம்மா பால் போடுற. பூவாக்கு அவ்வளோ ஒரு ஆசைங்க ரொம்ப கிரிக்கெட்டில். அதை நைட்டு தூங்கும்போது போ என்ன தெரியுமா பண்ணுறான், பால் பாலுன்னு வாயில் அப்படியே முணங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நினப்பு ஃபுல்லாக அவனுக்கு விளையாட்டு தாங்க. இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான் அவன் நிஜமாலுமே. அதே மாதிரி அவங்க அப்பா விளாண்டது செல்லில் அதை தான் வச்சு வச்சு பார்த்துட்ருப்பான். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். இந்த பூ தெரியுமா? இந்த பூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பூ பேர் வந்து ஜெனிலியான்னு நினைக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கக்குள்ள இந்த பூ பார்த்தது. நான் ஸ்கூல் படிக்கும்போது நாங்கள் ஸ்கூலில் ஸ்கூல் வழியாக நாங்கள் போகும்போது இந்த பூ அங்கே வச்சுருந்தாங்க. இந்த பூ வந்துட்டு காலையில் வெள்ளை கலரில் இருக்கும். சாயந்தரம் ஆனோம்னா இந்த பூ வந்துட்டு வ ரோஸ் கலரில் மாறிடும். இப்போ பாருங்கள், அண்ணி பறிச்சிட்டு இந்த பூ வந்து காலையில் வெள்ளை கலரில் இருந்தது, இப்போ ரோஸ் கலரில் மாறுது பாருங்கள். இதையுமே அந்த பூன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இது மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் லைட் ரோஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். சாயந்தரம் ஆனால் நல்ல ரோஸ் ஆகிடும். அப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
இந்த பூ வந்துட்டு இங்கேயுமே இருக்குது. இந்த பூ வந்துட்டு இன்றைக்கி வித்தியாசமாக சாமிக்கு போடலாம். எப்போவுமே இந்த நித்திய கல்யாணி பூவும் செம்பருத்தி பூ மட்டும் தான் நம்ம வைப்போம். சாமி ஃபோட்டோவெல்லாம் தொடச்சிட்டேன், சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு பூ வச்சு விளக்கு போட வேண்டியது தான். நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், பூ பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். வித்தியாசமாக வைக்கிறது வைக்கிறதுக்கு இந்த பூ. சாமிக்கு எப்போவுமே மஞ்சள் கலரில் ஒரு செவ்வந்தி பூ இருக்குல்ல, அதுதாங்க அழகாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பூவிலே ஹைலைட் எதுன்னா சாமிக்கு வைக்கிறது மஞ்சள் கலர் பூ, அடுத்து மல்லிகை பூ வைக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இந்த பூவெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் வாசனையே இல்லாத பூ இந்த பூவெல்லாம். நம்மளாம் இதை விரும்ப மாட்டோம் சாமிக்கு வைக்கிறதுக்கு. நம்ம சாமிக்கு வந்துட்டு மல்லிகை பூ தான் விரும்புவோம் வைக்கிறதுக்கு. ஆனால் இங்கே மல்லிகை பூலாம் கிடைக்காது. இந்த மாரி நித்திய கல்யாணி பூ, செம்பருத்தி பூ, இது ரெண்டும் தான் கிடைக்கும். இது ரெண்டு தான் வச்சு நான் சாமி கும்பிடுவாங்க எப்போவுமே. பூவோட சேட்டை கொஞ்சம் பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அண்ணி சப்பாத்தி உருட்டிகிட்டு இருக்காங்க. அவனும் கூட போய் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். இது மாதிரி தான் அண்ணி எப்போ சப்பாத்தி உருட்டினாலும் கூட வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான். அண்ணி வேலை பார்க்க விட மாட்டான். போக பாருங்க, வீடு ரூம் கொண்டு வந்துட்டு அங்கே டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து உருட்டிகிட்டு இருக்கிறான். அங்கே அம்மா சத்தம் போட்டுகிட்டு இருந்தாங்க, அண்ணி சத்தம் போட்டுகிட்டு இருந்தாங்க. அதனால் இங்கே எடுத்துகிட்டு வந்து உருட்டிகிட்டு இருக்கான். பத்து மணி ஆயிடுச்சு. அப்போவுமே சாமி கும்பிட வந்துட்டாங்க. அப்பா வேணால் சாமி கும்பிட விட மாட்டான். இப்போ மைண்டு ஃபுல்லாக அந்த சப்பாத்தி உருட்டுறதுல போயிட்டு அதனால் அதை மறந்துட்டு ச உருட்டிகிட்டு இருக்கிறான். பூவாவுக்கு வந்துட்டு சுண்ணா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ காலையில் கொடுக்குறதுக்கு ஆற வச்சு இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ விளாண்டுட்டு இருக்கிறான். அங்கே போய் நான் அவனை கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து கொடுக்கணும் அவனுக்கு. நான் சாப்பிட போகிறேன். சப்பாத்தி தான் இது. வந்துட்டு உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அப்புறம் வந்துட்டு காலிஃப்ளவர் மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரியல் பண்ணியிருக்காங்க. பூவா பாருங்கள் எடுத்து வச்சிட்ருக்குறான். பூவாக்குமே நான் வந்துட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். சப்பாத்தி இல்லை, சப்பாத்திக்கு வந்து இங்கே வந்துட்டு குருமா எதுவும் வைக்க மாட்டாங்க, பொரியல் தான் வைப்பாங்க. பொரியல் வச்சு ஆனால் நல்லாவே இருக்கும். பொரியலுக்கும் இந்த சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். அண்ணி நல்லா சாஃப்டாக செய்வாங்க சப்பாத்தி, நல்லாயிருக்கு. இதான் சாப்பிட போகிறேன். பூவா மெயினாக வந்துட்டு குளிக்க வச்சுட்டு தூங்க வச்சுட்டேன். பூவா நல்லா தூங்கிட்டான். இன்றைக்கி சேட்டை பண்ணலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா, இன்றைக்கி திங்கட்கிழமையா விரதம் இருந்தால் இந்தமாரி சாம்பார் வச்சு சாப்பிடுவாங்க. அதுதான் இன்றைக்கி. அதில் வந்துட்டு கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த பரங்கிக்காய் இருக்குல்ல, பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்களா அது அது அப்புறம் வந்துட்டு சாறு கிழங்கு போடாமல் இருக்க மாட்டாங்க, அதுவுமே போட்டிருக்காங்க. இந்த குழம்பு நான் வந்துட்டு சாப்பிடலை, எனக்கு வேணான்ட்டேன். ஏன்னா சாறு கிழங்கு போடுறதுனால பூவாவுக்கும் கொடுக்க முடியாது, நானுமே சாப்பிட மாட்டேன். அதனால் இப்போ எனக்கு நான் தனியாக நான் வந்துட்டு கொஞ்சமாக எனக்கும் பூவாவுக்குமே இப்போ நான் குழம்பு வைக்கணும். இந்த காய் இந்த காய் என்ன காயின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதான் அந்த ஊறுகான்னு சொல்லுவேன்னே. ஒரு இந்த காய் புளிக்கும், இதில் ஊறுகாய் செய்வாங்க. அதுக்கு தான் இந்த காய். இப்போ ஊறுகாய் ஊறுகாய் செய்யறதுக்கு தான் இந்த காய் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு.
இந்த காயை உரிச்சா இப்படி தாங்க இருக்கும். மடல் மடலாக இருக்குல்ல, இந்த மடல் தான் ஊறுகாய். இதை கட் பண்ணி தான் ஊறுகாய் செய்வாங்க. இதுதான் இதுக்கு இதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் உள்ளார ஒரு காய் இருந்துச்சு, அந்த காயை தூக்கி போட்டு இந்த மடல் தான் ஊறுகாய் செய்வாங்க. எனக்கும் பூவாக்கும் நான் சாம்பார் வச்சுட்டேன். சாப்பாடு வந்து அண்ணி செஞ்சுட்டாங்க. பச்சரிசி சாதம், அப்புறம் வந்துட்டு புழுங்கரிசி சாதம். நான் பச்சரிசி சாதம் நானும் பூவா சாப்பிட மாட்டோம். எங்கள் ரெண்டு பேத்துக்கும் புழுங்கரிசி சாதம் தான், அதே செஞ்சுட்டாங்க.
ସେ କଣ
இங்கே பாருங்கள், இந்த காய் எப்படி கட் பண்ணுறாங்கன்ட்டு. இந்த ஊறுகாய் காய் பாருங்கள், இதெல்லாம் தூக்கி போட்டாங்க. இதெல்லாம் போட மாட்டாங்க. இந்த மடல் மாரி இருக்கிறது தான் செய்கிறாங்க.
ପକେଇବ କେଇଟା ପାଣି ସେଠି ଢଳା ହେଲାଣି ଦେଖ।
இது சாம்பார் இருக்கா உங்களுக்கு? குண்டான்லாம் வச்சுட்டாங்க சாம்பார்.
ଦବ କାଲି ସକାଳେ ଆସିକି।
இந்த புறா பாருங்க, ரெண்டும் பிரியவே மாட்டேங்குதுங்க, அழகாக இருக்குது. இந்த புறா எங்கே இருக்குன்னா நம்ம வீட்டு மேலே தான் இருக்குது. எப்பயுமே சவுண்டு கேட்குங்க நைட்டெல்லாம், உரு உருன்னு சவுண்டு கேட்கும். நான் வேறு பயந்துக்குவேன் நைட் டைமில். ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் தெரியுது புறான்னு. இங்கே பாருங்கள், எப்பயுமே மேயறதுக்கு இங்கே வந்துடும். அழகாக போய் மேலே போய் உக்காந்துக்கும். அம்மா பாக்கு வெட்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே பாக்கு விழுகுமா, அம்மா எடுத்து மேலே காய வச்சுருப்பாங்க. இப்போ எங்கே வந்தேன்னா வெள்ளரிக்காய் அறுக்க தான் வந்தேன். வெள்ளரிக்காய் வந்துட்டு மேலே வந்துருச்சு. நிறைய காய்ச்சிருச்சுங்க அந்த ஒரு செடியிலையே. ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை, விற்கிற அளவுக்கு இல்லை, சாப்பிட்ற அளவுக்கு காய்ச்சிச்சு. ஏன்னா இது அறுத்து மா தோனியோட மாமா வீட்டுக்கு கொடுத்தாச்சு. இங்கேயுமே யாரும் அந்தளவுக்கு சாப்பிடலை. இதை வந்துட்டு சாப்பாட்டுக்கு வச்சு உப்பு, கேரட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வெங்காயம்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. நான் ஒரு காய் அறுத்துட்டேன். எனக்கு ரொம்ப கையெல்லாம் முள் முள்ளாக இருக்குது பாருங்கள், குத்துது. இங்கே உள்ள வெள்ளரிக்காயில் மேலே முள் முள்ளாக இருக்குது. அதை வந்து அலசி தோலை சீவிட்டு தான் சாப்பிடணும். தோலோடு சாப்பிட முடியாது, ரொம்ப கசப்பாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாருங்கள், பிஞ்செல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். உள்ளார வீட்டுக்கு உள்ளார வந்து நிறைய பிஞ்சு இருக்குது. ஆனால் இது வந்து டெய்லியுமே அறுக்கலாம், அதுக்குள்ளே பெருசாகிடுது. சரி வாங்க போகலாம். அண்ணி என்ன சமைக்கிறாங்கன்னா வாழைக்காய் பொரியல் வித்து உருளைக்கிழங்கு, இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி பொரியல் எங்கள் வீட்டில். அடுத்து கீரை பொரியலும் உண்டு.
இங்கே மஞ்சள் பொடி மட்டும் அதிகமாக போடுவாங்கங்க. மஞ்சள் பொடி போடாமல் எந்த ஒரு இதுவுமே செய்ய மாட்டாங்க. மஞ்சள் பொடி போடலைன்னா டெத்து வீடான்னு கேட்பாங்க. டெத்து வீட்டில் மட்டும்தான் மஞ்சள் பொடி போட மாட்டாங்களாம். ஒரு நாள் நான் கீரைக்கு கூட அங்கே போடுவேன், எதுக்கோ நான் மஞ்சள் பொடி போடலை சுயன்னு திட்டுனா என்ன. இது வந்து செத்தவங்க வீட்டில் தான் மஞ்சள் பொடி போட மாட்டோம். மழை வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல மேகம் வச்சுருக்குது, காற்று வேறு அடிக்குது. சரி, நம்ம போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் வெளியில் இருக்குது, நம்ம போய் எடுக்கலாம். சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதுவுமே நம்ம செய்யணும். பெரிய வேலையெல்லாம் அண்ணி பார்த்துருவாங்க. அந்த ஆடு பிடிக்கிறது மாடு பிடிக்கிறதெல்லாம் அண்ணி பார்த்துருவாங்க. அதை நான் செய்ய மாட்டேன். எனக்கு மாடெல்லாம் பிடிக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்கும். ஆடு பிடிச்சி கட்டி விடுவேன், ஆனால் மாடு பிடிக்க மாட்டேன். மாடுனா எனக்கு ரொம்ப பயம். போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். பூவாமே எந்திரிச்சிட்டு அவனை தூக்கி வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். அம்மா வந்துட்டு கீரை பொரியல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அம்மாவுமே ச நல்லா சமைப்பாங்க. நான் சாப்பிட்ருக்கேன், நல்லாவே சமைப்பாங்க. நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் செய்கிறது இங்கே யாருக்குமே பிடிக்காது, சரி சாப்பிட மாட்டாங்க. அதனாலவே நான் எந்த சமையலுமே நான் செய்கிறதில்ல. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் செஞ்சேன் நான் தான். யாருமே சாப்பிடலைங்க. என் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. அதனால தாங்க நான் சமைக்கிறதில்ல. நீங்கள் நினைக்கலாம் நான் எந்த சாப்பாடு செய்ய மாட்டேங்கிறேன் அப்படின்லான்னா. இங்கேயும் மோட்ரு ஆஃப், மோட்ரு உள்ளார தள்ளி வச்சுட்டோம்ல, ஏன்னா நனைஞ்சு போயிடும் மழையில். கவர் போட்டு தான் கட்டியிருக்குது. மழை வந்துருச்சுங்க. மழை பெய்யுது பாருங்கள். நல்லா இருக்குங்க மழை பெய்யுறது உண்மையில் பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு மழை வேண்டாம். ரசிக்கலாம் மழையை, ஆனால் எனக்கு மழை வேண்டாம். ஏன்னா நெல் பயிரெலாம் போயிருமேன்னு கவலையாக இருக்குது எனக்கு. நான் சாப்பிட போகிறேன். மணி இப்போ வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு. நான் தான் சாப்பிட போகிறேன் ஃபஸ்ட்டு. அடுத்து தான் இப்போ எல்லாம் நான் பூவாக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்றது. ஏன்னா நான் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்றுல புண்ணு விழுந்துட்டு திட்டு வாங்கிட்டேன். அதனால தான் இப்போ நான் ரெண்டு மணிக்கெலாம் சாப்பிட்டுக்கிடுவேன். பூவாவுக்கு அடுத்து தான் சாப்பாடு ஊட்டணும். சரி ஓகே, வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு எப்பயுமே போல் வெள்ளை சோ வெள்ளை சோறு தான். அடுத்து நான் நான் எனக்கு போக சாம்பார் வச்சேன்னு சொன்னேன், அதுதான். இதில் வெறும் பருப்பு, கேரட்டு, தக்காளி, பீன்ஸ் அவ்வளோதான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் போடலை. பொரியல் வந்து கீரை பொரியல் தான். அப்புறம் உருளைக்கிழங்கு, பீன்ஸு காலையில் வச்ச பொரியல் இருந்துச்சுல, அந்த பொரியலுமே நான் சாப்பிட்டுக்கிறேன். பூவா பாருங்கள் விளாண்டுட்டு இருக்கிறத. இங்கே பாருங்கள் மணி பாருங்க.
ପୁଅ ପୁଅ ଡଙ୍ଗା ବସିଗଲା।
கண்ணு என்னடா கண்ணு ஒரு மாதிரி இருக்குது பாருங்க, எவ்வளோ இருட்டாயிட்டுன்னு.
ଉମା ଡାକୁଛି ଉମା।
உமாவா உமாவாடா பேர் வச்சு கொடுத்து பேர் வச்சியா நீ?
ଡାକିଲୁ ଡାକିଲୁ ଉମା ଡାକିଲୁ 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 କହ ଉମା।
ஆ பேர் வச்சியா எனக்கு? பேர் வச்சிங்களா?
ଡାକେ ଡାକୁନୁ
அம்மா சொல்லு. ஆ
କହ କହ ଉମା କହିଲୁ।
ଆଜ୍ଞା କହୁଥିଲି।
சரி ஓகே, பாருங்கள் இவ்வளோ இருட்டாயிட்டுன்னு. நான் சாமி கும்பிட போகிறேன். மணி ஆயிடுச்சு. மணி ஆறு மணி ஆகிறது. அஞ்சு மணிக்கெல்லாம் அம்மா சாமி கும்பிட்டாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு சூரிய மறைஞ்சாலும் கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம எப்போ ஆறு மணி ஆகும்னு காத்துட்ருப்பேன். சரி ஓகே, நான் சாமி கும்பிட போகிறேன். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. மழை இல்லை.